தீபாவுக்கு அவ ஊரை விட்டுட்டு வந்த உடனே ஏதோ இழந்த மாதிரி இருந்துச்சு. சொந்த ஊரை விட்டு சொந்தக்காரங்களை விட்டு சிட்டில இருக்கிற மாமியார் வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சா. வெளியே எல்லாரு கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ கவலையோட தான் இருந்தா. தீபாவை கவனிச்ச அவளோட புருஷன் வாசு, தீபா எதுக்காக கவலைப்படுற? உனக்காக நான் இருக்கேன்ல. நீ உன்னோட ஊரை பத்தி, ஊரு ஜனங்களை பத்தி, அப்பா அம்மாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு? அது இல்லைங்க, ஏதோ இழந்த மாதிரி இருக்குங்க. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, வாழ்க்கையில ஒண்ணு அடையணும்னா இன்னொன்னு இழந்த மாதிரி தான். எதுவுமே நம்மளுக்கு கடைசி வரைக்கும் வராது. நம்மளோட உயிர் கூட அப்படிதான். அத பத்தி எல்லாம் யோசிச்சு உன் மனச கெடுத்துக்காத. இப்படி வாசு தீபா பேசிக்கிட்டு இருக்கும்போது தீபாவோட அத்தையான சாந்தம்மா வந்தாங்க. தீபாவோட முகத்தை பார்த்து, நீ வந்து இந்த வீட்டுக்கு ரெண்டு வாரம் ஆச்சு, இருந்தாலும் ஏதோ இழந்தவ மாதிரியே மூஞ்ச ஒரு மாதிரியே வச்சிருக்க. இருந்தாலும் எனக்கும் ஒரு பொறுப்புங்க இருக்கல உனக்கு சொல்றதுக்கு. உனக்கு நிறைய வேலைங்களை குடுக்கற, அந்த வேலைங்களை செய்ய செய்ய எல்லாமே நீ மறந்துருவ. அம்மா, உன் மருமகக்கு எல்லாமே சொல்லி கொடுக்க வேண்டியது நீதான். இப்படி பயப்படுத்தாதீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்டா, நான் பாத்துக்கிறேன். எங்க ரெண்டு பேரும் நடுவுல நீ வராத போ. எங்க கத்த? வேற எங்கேக்கே? நம்ம சமையல் அறைக்கு தான். இந்த வீட்ல எங்கெங்க என்ன இருக்குன்னு நீ பாக்கணும்ல. முதல்ல எல்லா ரூமையும் உனக்கு காட்டி உன்னோட சாம்ராஜ்யத்தை உன் கையிலேயே ஒப்படைக்கிறேன். என்னோட சாம்ராஜ்யமா? ஆமாமா, பொம்பளைங்களுக்கு எல்லாமே சமையல் அறை தானே, அதுதானே பொம்பளைங்களோட சாம்ராஜ்யம். இப்படி சாந்தம்மா மருமகளை கூட்டிட்டு போய் வீட்டை சுத்தி காட்டுனாங்க. வீட்டுல அங்கங்க சின்ன சின்ன செடிங்க இருந்துச்சு. அந்த செடிங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே அந்த செடியை தொட்டு பார்க்கும்போது அது உண்மையான செடி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா. உடனே ஆச்சரியப்பட்டா. என்ன அத்தை, இதெல்லாம் உண்மையான செடி இல்லையா? ஆமாமா, அதெல்லாம் வீட அலங்காரம் படுத்துறதுக்காக வச்சது. அது எல்லாமே பிளாஸ்டிக் செடிங்க. பாக்குறதுக்கு பச்சையா இருக்கும்னு எடுத்துட்டு வந்து வச்சேன், அவ்வளவுதான். இங்க பாருமா, இதுதான் சமையலறை. சமையலறை என்னத்த இவ்ளோ பெருசா இருக்கு? சிட்டிலெல்லாம் இப்படிதாம்மா சமையலறை ரொம்ப பெருசா இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லாருமே இங்கதானே உட்காந்து சாப்பிடுவோம். அதோ அங்க பாரு அந்த டேபிள், அந்த டேபிள்ல தான் எல்லாருமே உட்காந்து சாப்பிடுறது. இதுக்கப்புறம் இந்த பொறுப்பெல்லாம் உன்னோட இதுதான். நீ வந்த உடனே இந்த பொறுப்புங்கெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் மெதுவா வந்துருவேன். சமையல் எங்கத்த செய்யணும்? இதோ இங்கதாம்மா, இந்த கேஸ் மேலதான் வச்சு சமைக்கணும். இதுதான் கேஸு. காய்கறி எல்லாம் இங்கே இருக்குது. என்ன சமைக்கிறியோ என்ன பண்றியோ எல்லாமே உன் இஷ்டம். இந்த வேலையெல்லாம் செய்யும்போது உன் ஊரை பத்தி நீ யோசிக்கிறது போய் இந்த வேலைய பத்தி தான் யோசிக்குவ.
உங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல நீங்களும் இப்படிதான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களா? ஆமாம்மா, எல்லா பொட்ட பசங்களுக்கும் வர பிரச்சனை தானே இது. முதல்ல சொந்த வீட்டுல நம்ம இருக்கும்போது சந்தோஷமா இருப்போம். புதுசா ஒரு வீட்டுக்கு போன உடனே ஐயோ அப்படின்னு பயப்படுவோம். புது புது முகங்க, ஏதோ இழந்துட்டுமே அப்படின்னு பயமா இருக்கும். ஆனா போக போக எல்லாத்தையும் பார்த்து பழகிடும். இத நம்ம சாபம்னு நினைக்கிறதா இல்ல புது வாழ்க்கைன்னு நினைக்கிறதா, எல்லாமே அனுசரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். மாமியாரோட பேச்ச கேட்டு தீபா கொஞ்சம் சமாதானமானா. அவ மனசுல இருக்கிற பாரங்க அவளுக்கு இறக்கி வச்ச மாதிரி இருந்தது. இப்படி கேஸ்லயே சமைக்க ஆரம்பிச்சா. கேஸ்ல சமைக்கிறது அவளுக்கு புதுசா இருந்ததுனால கஷ்டமா இருந்ததுனால சாந்தம்மாக்கு சொன்னா, என்னத்தை இது எனக்கு பிடிக்கவே இல்ல. சிட்டிலெல்லாம் இப்படிதாம்மா சமையலு சீக்கிரமா ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி கேஸ கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல எல்லாம் நம்ம உக்காந்து அம்மிக்கல்லுல ஆட்டங்கல்லுல உக்காந்து அரைக்குவோம். ஆனா இங்க எல்லா மசாலா பொடிங்களும் ரெடிமேடாவே கிடைக்கும். சரி, இன்னைக்கு ஒரு நாளுக்கு நான் சமைக்கிறேன், என்னை பார்த்து நாளைக்குல இருந்து நீ சமைச்சுக்கோ. சரி அத்தை. அப்படி சொல்லி சாந்தம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல நின்னு தீபா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி தீபா பாத்துக்கிட்டு இருக்கும்போது சாந்தம்மா கடகடன்னு சமையல் முடிச்சாங்க. எல்லாருமே டைனிங் டேபிள்ல சாப்பிட உக்காந்தாங்க. அப்பப்பா, என்னம்மா இன்னைக்கு வாசனை அதிரி போகுது. தீபாவா சமைச்சது? இல்லங்க, தீபாவுக்கு கேஸ்ல சமைக்கிறது இன்னும் பழக்கப்படல. அதனால இன்னைக்கு நானே தான் சமைச்சேன். ஆமாங்க, நாளைக்குல இருந்து நானே சமைக்கிறேன். அத்தை, நீங்க உக்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன். ஐயோ தீபா, இங்க யாருமே பரிமாற போறது இல்லம்மா, எல்லாரும் உக்காந்துக்கிட்டு போட்டு சாப்பிடுறதுதான், நீ உக்காந்துக்க அப்படின்னு சொன்ன உடனே தீபாவும் சாப்பிட உக்காந்தா. தீபா ஒரு வாய் சாப்பாடு வாயில எடுத்து வச்ச உடனே ருசியே இருக்குல. அட, இதுல ருசியே இல்ல, இதை எல்லாரும் எப்படி சாப்பிடுறீங்க? தீபா, என்ன சொல்ற தீபா? அந்த சமையல செஞ்சது அம்மா தானே, அம்மாவும் முன்னாடியே இருக்கிறாங்க, அம்மா என்ன நினைக்குவாங்க? ஏய் சும்மாரா, மருமக சொல்ல வந்ததை சொல்லட்டும். அம்மா தீபா, நீ சொல்லுமா, வேற என்னம்மா பண்றது? இந்த சிட்டில மசாலா எல்லாம் ரெடிமேடாவே கிடைக்குது. எனக்கு கூட இது பிடிக்காது. ஆனா என்ன பண்ண சொல்ற, அரைச்சு வைக்கிற மாதிரி சமையல் எதுவுமே இங்க செய்ய முடியல. வேற என்னம்மா பண்றது, அதனாலதான் இப்படி இருக்கு. உனக்கும் போக போக பழகிடும் தீபா, சாப்பிடு சாப்பிடு. இன்னைக்கு நைட்டு என் தம்பியும் தம்பி பொண்டாட்டி பசங்கெல்லாம் ஊர்ல இருந்து வராங்க. அதனால நாளைக்கு காலையில அவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் சூப்பரா சமைச்சு கொடுக்கணுமா. அம்மா, அப்படின்னா சிக்கன் குழம்பு, மட்டன் பாயா, ரொட்டி எல்லாமே செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. சரிடா, அதே செஞ்சிடுறோம். அம்மா தீபா, நம்ம கடகடன்னு சமைச்சு கொடுத்துடலாம், சரியா?
இப்படி சாந்தம்மா, வாசு, தீபா பேசிக்கிட்டாங்க. இப்படி மறுநாளுக்கு தேவையான எல்லா மல்லிகை பொருளுங்களை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க சாந்தம்மா. மறுநாள் காலையில பத்ரம், அவனோட பொண்டாட்டி, பசங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, ஏன்க்கா இவ்ளோ மெலிசாயிட்ட? அதான் உன் புது மருமக வந்திருக்கால, இனிமே கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அம்மா தீபா, நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேங்க. ஆம்பா, நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம். சரி, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சோர்வா இருக்கும். போங்க, போய் எல்லாரும் குளிச்சு முடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உக்காந்து நிம்மதியா சாப்பிடலாம் அப்படி சொல்லி சாந்தம்மா அவங்கள ரூமுக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எந்திருக்கும் போது கமகமான்னு வாசனை வந்தது. சரின்னு புருஷன் பொண்டாட்டி எந்திரிச்சு பார்க்கும்போது தீபா வீட்டுக்கு வெளியில உக்காந்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு, அட தீபா, இந்த சமையலெல்லாம் எங்களுக்காகவா? இது எல்லா சமையலும் உங்களுக்காக தான். கேஸ்ல செஞ்சா அவ்வளவு ருசியா இருக்கிறது இல்லல, அதனாலதான் உங்களுக்காக நான் அடுப்புல செய்யறேன். உட்காருங்க, கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். இப்ப இத பாக்கும்போது வாயில எச்சில் ஊறுது. இப்படி போய் அப்படி வந்துடுறோமா? எனக்கும் கூட. ஏ பத்ரம், ரம்யா சீக்கிரமா போய் குளிச்சு முடிச்சு வந்துட்டாங்க. தீபா அவங்களுக்கு சுட சுட பரிமாறினா. அவங்களும் கபகபான்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவளோட புருஷனும் வந்தான். அவளை பார்த்து, ஏ தீபா, என்ன செஞ்சுகிட்டு இருக்கே நீ? ஏன் கேஸ்ல சமைக்காம அடுப்புல செஞ்சுகிட்டு இருக்க? இது என்ன கிராமமா இல்ல சிட்டியா? அவங்க எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க சொல்லு? ஆமா, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியுமா? இல்லங்க. சரியா போச்சு. அம்மாவுக்கு ஒரு விஷயம் கூட சொல்லாம நீ ஏன் தீபா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? டே வாசு, இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறியா, இல்லனா வந்து ஒரு புடி புடிக்க போறியா? ருசி ரொம்ப அற்புதமா இருக்கு. நாங்கெல்லாம் ஒரு புடி புடிக்க போறோம். உனக்கு வேணும்னா சீக்கிரமா வந்து சாப்பிட்டுக்கோ. ஆஹா, இந்த மாதிரி சமையல மறுபடியும் மறுபடியும் சாப்பிடணும் போல இருக்கு. ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்காடா உன் பொண்டாட்டி. அப்படியா? உண்மையா? அப்பனா ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு வாசுவும் பிளேட்ல போட்டுக்கிட்டு அவனும் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சான். இப்படி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தீபா மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நேரத்துல சாந்தம்மா வந்தாங்க. சாந்தம்மாவை பார்த்து தீபா ரொம்பவே பயந்து போயிட்டா. அம்மா தீபா, ஏம்மா இந்த மாதிரி அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்க? நான் தான் உனக்கு சொன்னேனே, சிட்டில எல்லாருமே கேஸ்ல தான் சமைக்குவாங்க அப்படின்னு. மறுபடியும் ஏம்மா? ஐயோ அத்தை, நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, நீங்களும் வந்து உக்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சாந்தாமாவும் வந்து உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டவங்க கண்ணீர் விட்டாங்க. ஐயோ அத்தை, ஏன் அத்தை சாப்பாடு நல்லா இல்லையா? என்னாச்சு? இந்த மாதிரி ஒரு சமையல் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதுக்குதான் இந்த ஆனந்த கண்ணீர்.
அத்தை பாத்தீங்களா, அடுப்புல சமைச்சு அந்த சாப்பாட எல்லாரும் இப்படி நல்லா உக்காந்து சாப்பிடுறது பாக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குல்ல? கிராமத்துல சாப்பிடுற மாதிரி எல்லாருமே ஒரே பக்கம் உக்காந்து சாப்பிடுறது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல? மத்தவங்களுக்காக நம்ம மாறக்கூடாதத்த, நம்மளுக்காக தான் நம்ம வாழணும். ஆஹா, எவ்வளோ நல்லா சொன்னம்மா. நான் செய்ய வேண்டிய வேலைய நீ செஞ்சிருக்க. உன்னை பாக்கும்போது எனக்கு ரொம்ப கர்வமா இருக்குதுமா. அக்கா, உன் மருமக ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா போ. இனிமே மாசத்துக்கு ஒரு தடவையாவது நாங்க இங்க வருவோம். அது உன்னை பாக்குறதுக்கு இல்ல, உன் மருமகளோட சமையல சாப்பிட. அப்படி சொன்ன உடனே சாந்தம்மாவும் சிரிக்க ஆரம்பிச்சா. சாந்தம்மாவை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்பட்டு சிரிச்சாங்க. அத பார்த்து தீபா சந்தோஷப்பட்டா. இங்க பாருங்கத்த, இனிமே நான் அடுப்புல தான் சமைக்குவேன் அத்த. சரி தீபா, அப்படியே செய். நீ அப்படி செய்யறேன்னா அம்மா உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அம்மா தீபா, எனக்கு ரொம்ப நாளா மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா மீன் குழம்ப கேஸ்ல சமைச்சா நல்லாவே இருக்கிறது இல்ல. இந்த அத்தைக்காக நாளைக்கு ஒரே ஒரு நாள் மீன் குழம்ப செஞ்சு கொடுக்கறியாமா? அத்தை, நீங்க கேட்கணுமா? நீங்க கேட்டா எது வேணாலும் செஞ்சு கொடுக்கறேன். இப்படி தீபாவும் அவங்க மாமியாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருந்து ரெண்டு பொம்பளைங்க வந்தாங்க. அதுல காந்தம் ஒரு தட்டையே தூக்கிட்டு வந்துட்டா. ஆ சாந்தம்மா, உங்க வீட்ல இருந்து கமகமான வாசனை தெருவுக்கே வருது. இப்படி அடுப்புல சமைச்சுக்கிட்டு எல்லாருமே சந்தோஷமா உட்காந்து சாப்பிடுறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் கொஞ்சம் போடுறீங்களா? சாப்பிட்டு போறோம். இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லும் போது அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்த தீபா. இப்படி அன்னையில இருந்து அடுப்புலயே சமைச்சுக்கிட்டு எல்லாருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா தீபா.
அது திராக்ஷாயினி அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல சாந்தம்மா ரங்கையா தம்பதிங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சுரேஷ் அப்படின்னு ஒரே ஒரு பையன். அவன் கார்பெண்டர் வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்பா புள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு வயசானதுனால வீட்லயே இருந்தாரு. அதனால அவன் ஒண்டியாவே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். கஷ்டப்பட்டு வேலை செய்யற ஸ்வபாவம் அவனது. ரமேஷுக்கு கல்யாண வயசு வந்ததுனால அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சாங்க. அவங்க யோசிச்ச மாதிரியே அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. ரோஜா ரொம்ப புத்திசாலி, இருந்தாலும் கொஞ்சம் சுவார்த்தி. இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து மாமியார் மாமனார ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே அவளோட மாமனாருக்கு உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்ந்தாரு. அவருக்கு வீட்லயே ரொம்ப முடியாத போனதுனால அவங்க வீட்டு ஜனங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. டாக்டர் எல்லாம் அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால உடம்பு சரியில்லைன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. நாலாவது நாள் டாக்டர் சுரேஷ் கிட்ட, உங்க அப்பாவோட உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அவருக்கு என்ன வியாதி அப்படின்னே கண்டுபிடிக்க முடியல. உங்க அப்பாவை நீங்க பட்டணத்துக்கு கூட்டிட்டு போங்க. அங்க போனாலாச்சு என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியும். டாக்டர் அப்படி சொன்ன உடனே சுரேஷ் டாக்டர்கிட்ட, நான் இப்பவே ரொம்ப பணத்தை செலவு பண்ணிட்டேன். அங்க கூட்டிட்டு போனாலாச்சு அப்பாவுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டிப்பா சொல்லுவாங்கல்ல. கண்டிப்பா அவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. எல்லாம் அந்த கடவுளோட அருள். நீங்க ஒரு தடவை கூட்டிட்டு போய் பாருங்க. எங்க அப்பாவை பொழைக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ற. ஆனா எனக்கு பணத்தை பத்தி கவலை இல்ல. எங்க அப்பா குணமாயிட்டா அதுவே போதும். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதை தவிர என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க டாக்டர். அப்போ பக்கத்துல இருந்த ரோஜா அவளோட புருஷங்கிட்ட இப்படி சொன்னா, உங்க அப்பாவுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் செலவு பண்றேன் பண்றேன்னு சொல்றீங்க. ஆமா, மொத்த பணத்தையும் உங்க அப்பாவுக்கே போட்டுட்டா நாளைக்கு நம்மளுக்கு குழந்தை பிறந்தா நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன? இல்ல நம்மளுக்கே உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இங்க பாருங்க, அவருக்கு வயசாயிடுச்சு, அவரு எப்படியோ இருப்பாரு. ஆனா நம்ம அப்படியா? நம்மளுக்கு இன்னும் வயசு இருக்கு, நாளைக்கு குழந்தை குட்டின்னு ஆவோம். அப்போ நம்ம என்ன பண்றது? என்ன ரோஜா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? எங்க அப்பாவை என்ன தவிர வேற யார் எங்க அப்பாவை பாத்துக்குவாங்கன்னு நீ நினைக்கிற? சரி சரி, உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும்னா நீயே பாத்துக்க. உனக்கு நான் எதுக்கு? நான் கிளம்பி போறேன். நான் வேணும்னு நினைச்சா என் கூட வா அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லி கோவமா அங்கிருந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன்னு ரோஜா போய்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் நடுவுல வந்து, என்ன ரோஜா நீ இப்படியெல்லாம் பேசுற? நம்மளுக்கு அவங்கள தவிர வேற யார் இருக்கா சொல்லு அப்படின்னு சொன்னான். தன்னோட புருஷன் ரமேஷ் அவ்வளோ தூரம் எடுத்து சொன்னாலும் ரோஜா நிக்காம போய்கிட்டே இருந்தா. பொண்ணு வீட்டுக்கு வந்த உடனே அவளோட அம்மா ராதம்மா என்ன பிரச்சனைன்னு கேட்டா. அம்மா, என் வீட்டுக்காரரு எல்லா காசையும் அவங்க அப்பா அம்மாக்கே செலவு பண்றாரு. முன்னாடி எங்களுக்குன்னு பொறக்க போற குழந்தைக்கு கூட ஒத்த ரூபாவை எடுத்து வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே ராதம்மா ரோஜாவை பார்த்து, ஐயோ பைத்தியக்காரி, அவங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பையன்டி. அவங்கள பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன் வீட்டுக்காரருக்கு தானே இருக்கு. அத்தை மாமானா அப்பா அம்மாவுக்கு சமானம். அவங்கள பார்த்து அப்படியெல்லாம் பேசக்கூடாது. மாமியாரு அம்மாவுக்கு சமானம். நாளைக்கு ஒரு நாள் எனக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா எனக்கும் கூட நீ இப்படிதான் செய்வியா?
ஆ அம்மா, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க? நாளைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பார்க்க மாட்டேன்னா நீங்க என் அம்மா. அப்போ எனக்கே ஒரு நியாயம், உன் மாமியாருக்கே ஒரு நியாயமா? நீ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க தான் உனக்கு அப்பா அம்மா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னோட மாமியார் மாமனார் தான் உனக்கு அப்பா அம்மா. நீ அப்படி சொல்றது ரொம்ப தப்புமா. இப்படி அவங்க அம்மா எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும், ரோஜா நீங்களும் என் வீட்டுக்காரரும் எவ்வளவு புத்தி சொன்னாலும் நான் இப்படிதான். படுறவங்களுக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம். இங்க இது இப்படி இருக்கும்போது ரமேஷ் வீட்டுல உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனோட அம்மா கவலையோட ரமேஷ் கிட்ட வந்தாங்க. உங்க அப்பாவை பெரிய ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்றாங்கப்பா டாக்டர். உங்க அப்பா இப்ப இருக்கிற நிலைமையில இப்படியே இருந்துட்டாருன்னா பொழைக்க மாட்டேன்னு சொல்றாங்க டாக்டர். நம்ம சீக்கிரமா உங்க அப்பாவை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போலாம். போய் காசை ரெடி பண்ணிக்கிட்டு வாடா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட சுரேஷ், அம்மா இப்பத்துக்கு என்கிட்ட காசு இல்லம்மா. இருக்கிற காசு எல்லாத்தையும் உங்களுக்கும் அப்பாவுக்கே செலவு பண்ணிட்டா நாளைக்கு எனக்கு குழந்தை குட்டினானா நான் என்னம்மா பண்றது? அதுக்கு சாந்தம்மா, ஏண்டா நீ குழந்தையா இருக்கும்போது நாங்க கூட உன்னை எதுக்கு பெத்தோம், எதுக்காக உன்னை வளர்க்கணும் அப்படின்னு உன்னை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது போட்டிருந்தா நீ என்னடா பண்ணிருப்ப? இன்னைக்கு எங்க முன்னாடி நின்னு பேசிருக்குவியாடா? ஆனா அம்மா மனசு அப்படி இல்லடா. தாலி கட்டின புருஷனை வேணாலும் பொண்டாட்டி விட்டுட்டு இருப்பாள தவிர அவ வயித்துல வளர்ந்த குழந்தைய எந்த காரணத்து கொண்டும் விட மாட்டாடா. நான் என் பொண்டாட்டிக்கிட்டே போறேன் அப்படின்னு கிளம்புனா. அந்த வார்த்தையை கேட்டு ராதம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. சாந்தம்மாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சாந்தம்மாவுக்கு அவங்க பையன்தான் உலகமே. பையனே காசு இல்ல எதுவுமே இல்லைன்னு கோவப்பட்டு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் காசை செலவு பண்ண முடியாத நிலைமை. காசு செலவு பண்ணாததுனால உடம்புக்கு முடியாம ரங்கையாவும் போய் சேர்ந்துட்டாரு. விஷயம் தெரிஞ்ச மருமக தரித்திரம் கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டா. அந்த விஷயத்தை கேட்டு ரமேஷ் ரொம்ப கவலைப்பட்டான். அதுக்கப்புறம் பையனும் மருமகனும் வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் ரோஜா இப்படி சொன்னா, என்னோட மாமா இறந்துட்டாரு, எங்க அத்தை உயிரோட இருக்காங்க, அவங்களையும் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டா அதுக்கப்புறம் நான் சொன்னதுதான் நடக்கும், எந்ததான் தர்பாரு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே அன்னையிலிருந்து மாமியார கொடுமைப்படுத்துறது, மாமியார திட்டுறது, அவ புருஷன் வந்தப்போ மாமியார பத்தி ஒண்ணுக்கொன்னு சொல்லி கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சுட்டா. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் பெருசா சண்டை நடந்துகிட்டு இருந்தது.
அந்த சண்டைய பார்த்து கூட சுரேஷ் எதுவுமே பேசாம அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தான். நீ இந்த வீட்ல இருந்தா நானும் என் புருஷனும் சந்தோஷமா வாழ முடியாது. நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு போ. அம்மாவை திட்டுறத ரமேஷ் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருந்தான். ஆனா எதுவுமே பேசல. அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து அம்மா கிளம்பி வெளியே போயிட்டாங்க. என் வயித்துல பிறந்த என் பையனே என்ன பத்தி கவலைப்படாம இருக்கும்போது நேத்து வந்த என் மருமக என்னை பத்தி கவலைப்படுவான்னு நான் யோசிக்கிறது எப்படி அப்படின்னு அழுந்துகிட்டே போனாங்க. அவங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற கோயிலுகிட்ட போய் தனக்குள்ள தானே தன்னோட பையனை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே, என் பையன் பிறந்த நாள்ல இருந்து அவனை தனியா விட்டுட்டு நான் வந்ததே இல்லை. ஆனா இன்னைக்கு வர வேண்டிய நிலைமை வந்துருச்சு. நான் என் புருஷன் இருக்கிற வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்தவ, யாருகிட்டயும் எதுக்காகவும் கையேந்தி நிக்கவே இல்லை. ஆனா என் பையன் இப்ப அம்மா போனா போகட்டோன்னு என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் சுரேஷ் வேலைக்காக ரங்காபுரத்துக்கு போயிருந்தான். பையன் மேல இருக்கிற பாசத்துல பையனை யோசிச்சு யோசிச்சு சாந்தம்மா இறந்துட்டாங்க. அந்த பக்கத்து கிராமத்துக்காரங்க அனாதை போனோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த அனாதை பொணத்துக்கு காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுரேஷ் அந்த பக்கமா போகும்போது அங்க பார்த்தான், யாரோ செத்து போயிட்டாங்க பாவம்னு நினைச்சுக்கிட்டான். சரி யாருன்னு பார்த்துட்டு தான் கையாலான உதவியை செய்யலான்னு அங்க போய் பார்த்தா அது அவனோட அம்மா. அவங்க அம்மாவை பார்த்து சுரேஷ், என்னம்மா ஆச்சு, எதனால இப்படி நடந்தது? அப்போ கிராமத்துக்காரங்க, என்னப்பா இவங்க உன்னோட அம்மாவா? கொஞ்ச நாளா இங்கதான் இருந்தாங்க, இன்னைக்கு இறந்துட்டாங்க. அனாதை பொணமாச்சேன்னு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆமா, இவ்வளோ நல்லா பையன் இருக்கும்போது உங்க அம்மாவுக்கு எதுக்காக இந்த மாதிரி நிலைமை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு சுரேஷ், எல்லாம் என்னோட தலைவிதிங்க ஐயா அப்படின்னு அழுந்துகிட்டே சொன்னான். எங்க அம்மா என்ன கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாங்க, ஒரு நாள் கூட என்னை விட்டு இருந்ததே இல்ல. நான் எங்க அம்மாவை பார்க்கவே இல்ல. என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு இந்த நிலைமை வர நானே காரணம் ஆயிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா கால்ல விழுந்து கெஞ்சி அழுந்துகிட்டே நெஞ்சு வெடிச்சு அங்கேயே செத்துட்டான். அந்த விஷயம் தெரிஞ்ச ரோஜா அழுந்துகிட்டே அங்க வந்து, என்னங்க எந்திரிங்க, இது எல்லாத்துக்கும் நான் தாங்க காரணம். மாமியார் மாமனார் இல்லாம புருஷன் கூட சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். என் அத்தை என்ன ஒரு நாளும் மருமகளா பார்க்கவே இல்லை, என்ன மகளா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் அவங்கள ஒரு நாளும் அம்மாவா பார்க்கவே இல்லை அப்படி அழுந்துகிட்டே இருந்தா. அதுக்குள்ள அவளோட அம்மா ராதம்மா அங்க வந்தாங்க.
அவளை பார்த்து, என்னம்மா ஆச்சு, எதுக்காக அழுவுற? நீ நினைச்ச மாதிரி தானே நடந்திருக்கு. நீ உன்னோட புருஷன் மாமியார் யாரும் வேண்டான்னு தானே நினைச்ச. இப்ப யாருமே உன் கூட இல்ல. நீ ஒண்டியாவே எப்படி வாழ்றியோ வாழ்ந்துட்டு போடி. என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்ன பாக்குறதாவது என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு கோமா ராதம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்ப ரோஜா, என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க, நான் செஞ்ச சின்ன தப்பு இவ்வளோ பெருசா ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி ரோஜா பொணத்துக்கு முன்னாடி நின்னு அழுந்துகிட்டே இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. அவ செஞ்ச வேலைக்கு அவளை பெத்த அம்மா, அக்கம் பக்கம் ஜனங்க எல்லாருமே அவகிட்ட பேசுறதையே நிறுத்திட்டாங்க. அவ உயிரோட இருந்தா கூட ஒரு கல்லாதான் இருந்தா. எப்பவுமே அவ செஞ்ச தப்ப பத்தி யோசிச்சு யோசிச்சு ஒரு நாள், சுவாமி சிவா, என்னால சாவவும் முடியாம பொழைக்கவும் முடியாம நடுவுல நின்னுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒருத்தர் கூட பேசுறதே இல்ல. அந்த மாதிரி பாவம் பண்ணிருக்கேன்னா ஒரு பொண்டாட்டிக்கிட்ட இருந்து புருஷனை தூரம் பண்ண, ஒரு பையன்கிட்ட இருந்து அம்மாவை தூரம் பண்ண, இதுக்குதான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் செஞ்ச பாவம் போனோம் அப்படின்னா என்ன உங்ககிட்டயே கூட்டிக்கிட்டு எனக்கு பாவ விமோச்சனை கொடுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் தான் செஞ்ச தப்ப பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்குதான் மனுஷன் இருக்கும்போதே அவனோட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவன் இல்லாதப்போ அத பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல.